வணக்கம் நண்பர்களே, Varathan Talks-இல் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கை பேரிடர்கள் நடக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு தகவல் வந்து ரொம்ப வேகமாக பரவும். அது கொரோனாவாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், இல்லை பூகம்பமாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதேனும் ஒரு நிலச்சரிவுகள் அல்லது தீப்பற்றி எரிகிறது, இந்த மாதிரியான பல பல்வேறு இயற்கை பேரிடர்கள் நடக்கும்போதெல்லாம் நம்மக்கிட்ட ஒரு தகவல் ரொம்ப வேகமாக பரவும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் வந்து கோபமாயிட்டார், இறைவனுடைய கோபம் வந்து இயற்கையின் மூலமாக இயற்கை சீற்றமாகி நம்மளை தண்டிக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து. ஸோ அதில் இயற்கை சீற்றம், இயற்கை நம்மளை தண்டிக்குதுங்கிறத ஒரு பாட்டாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட, இதில் இறைவன் நம்மளை தண்டிக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லும்போது அந்த கருத்துக்கு வந்து பெரும்பாலான மக்கள் வந்து அதை ஆமோதிக்கிற மாதிரியான நிகழ்வு இருக்குது. அது தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதத்துக்கு கூட வந்து இறைவன் கொடுத்த தண்டனை, இறைவன் தான் நம்மளை தண்டிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்பாட்டை நம்ம முன்னிறுத்துகிறோம். இது பார்த்திங்கன்னா இப்போ இந்து மதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் எல்லா மதங்கள்லேயுமே இறைவன் வந்து தண்டிக்கிறவராக நமக்கு வந்து சித்தரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே இறைவன் தண்டிக்கிறாரா அல்லது நாமே நமக்கு நாமளே வந்து தண்டனைகளை உருவாக்கிக்கிறோமான்றதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா நமக்கு சில விஷயங்கள் புரியும். இதை நான் வந்து மற்ற எல்லா விஷயங்களையும் விட இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலை திருவண்ணாமலைங்கிறது இன்றைக்கி பெரும்பாலான தமிழ்நாட்டில் இந்துக்களுடைய ரொம்ப உணர்வு ரீதியான ஒரு பகுதியாக இருக்குது. அதுலேயும் வந்து சிவனடியார்கள் நிறைய பேருக்கு வந்து அந்த திருவண்ணாமலைங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம்னு வச்சுக்கலாம். ஒரு பத்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பிரபலமாக இருந்துச்சான்னு தெரியல. ஆனால் இப்போ சமீப காலமாக அது ரொம்ப பிரபலமாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து நம்ம சோசியல் மீடியாஸ் மற்றும் பத்திரிகை செய்திகள், பிரபலங்களுடைய பேட்டிகள், இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள் வந்து அந்த மீடி அந்த திருவண்ணாமலையை ரொம்ப பிரபலப்படுத்திருச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப காலமாக வந்து சில மகான்களுடைய தவஸ்தலமாகவும் இருந்ததுனாலையும் அது கொஞ்சம் பிரபலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ சமீபமாக அந்த கிரிவல பா கிரிவலம் போகிறது அது மாதிரியான நிகழ்வுகளில் இன்னும் ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டுச்சு. மண் சரிவு ஏற்பட்டு ஒரு குடும்பம் வந்து அங்கே குடியிருந்தவங்க, அங்கே வீட்டோட வீடு கட்டியிருந்தவங்களோட குடும்பத்தில் வந்து தாய், தகப்பன் மற்றும் பிள்ளைகள் இருவர், மற்றும் அவங்க வீட்டுக்கு விளையாட வந்த ஒரு மூணு பிள்ளைங்கன்னு ஒரு ஏழு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த சம்பவத்தை வந்து அந்த சம்பவத்தின் ஒரு பரிதாபத்தை ஒரு பக்கம் வச்சு அந்த பரிதாபத்தை வந்து சில ஆன்மீகவாதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் சிவன் சிவபக்தர்னு சொல்லி சொல்ல சொல்லக்கூடியவர்கள் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து சிவன் கோபம் பட்டுட்டார், அண்ணாமலையார் கோவப்பட்டுட்டார், அண்ணாமலையாருடைய கோபம் தான் வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டது.
ரெண்டாவது வந்து திருவண்ணாமலையில் ரொம்ப அக்கிரமம் நடக்குது, அநீதி நடக்குது, அதுக்காக வந்து தண்டிக்கிறாரு அப்படின்னு சில சாமியார்கள் பேசுகிறதும் அதுக்கு எதிரான வாதங்கள் வர்றதுமா ஒரு கருத்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நல்லா யோசிச்சு பாருங்கள். சிவபக்தர்கள், நான் சிவபக்தர்கள்கிட்ட கேட்குறேன், சிவன் வந்து அன்பு கருணை மிக்கவரா இப்படி ஒரு குடும்பத்து மேலே மொத்த கோபத்தையும் இறக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆளாக யோசிச்சு பாருங்கள். இப்போ அந்த திருவண்ணாமலையில் அப்படின்னா இந்த திருவண்ணாமலையில் இந்த மலை சரிவு ஏற்பட்டது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த உள்ளூர்காரவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். இருந்தாலும் நான் என்னுடைய அனுபவத்தில் வந்து ஒரு சில தகவல் சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நானும் என்னுடைய கல்லூரி நண்பரும் மற்றும் சில ஜோதிட ஜோதிடர் ஒருத்தரும் இன்னும் சில ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் ஒரு முறை வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் போனோம். கிரிவலம்னா நார்மலாக அந்த ரோட்டில் போகிற கிரிவலம் இல்லை, உள் கிரிவலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உள் கிரிவலம்னா அந்த ரோட்டுக்கு உள்ளே வந்து காட்டு பாதையில் நடந்து போகிறது. காட்டு பாதையில் நடந்து கிரிவலம் ஏறக்குறைய மலையை ரொம்ப ஒட்டி இல்லை, கொஞ்சம் மலைக்கும் எங்களுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நாங்கள் நடந்து போகிற மாதிரி அந்த காட்டு பாதையில் நடந்து போனோம். அப்போ நாங்கள் போய்கிட்டே இருக்கும்போது பாதி வழியிலேயே வந்து காட்டு இலாக்காத்துறை அதிகாரிகள் வந்து எங்களை தடுத்து நிறுத்தி, இது மாதிரி வந்து இது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இந்த பகுதிக்குள்ளெல்லாம் நீங்கள் நடந்து வரக்கூடாது, இது வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி, இந்த பகுதிக்குள்ளே நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்களை அங்கேருந்து வெளியாக்கிட்டாங்க. நாங்கள் அதன் பிறகு ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன், பத்து கிலோமீட்டர் நாங்கள் வந்து ரோடு வழியாக தான் நடந்தோம். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வந்து அந்த காட்டு பாதையில் போயிருப்போம். இடையிலேயே மறித்து எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருந்த ஒரு பகுதி, சும்மா நடந்து போகிறதுக்கே அனுமதி கொடுக்காத ஒரு பகுதியில் இன்றைக்கி அந்த மலை சரிவு, மலை மலை அடிவாரத்திலே அந்த திருவண்ணாமலைக்கு கீழேயே ஒரு குடும்பம் வந்து வீடு கட்டி குடியிருந்திருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து மேலேருந்து மண் சரிஞ்சு அந்த வீட்டில் விழுந்திருக்கு. ஏன்னா ரோட்டில் எதுவும் விழுகலை, அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் போய் அந்த மலை சரிவு நடக்கலை, அந்த மண்ணுடைய சரிவு நடக்கலை, அந்த மலை அடிவாரத்திலேயே வீடு கட்டி வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போகும்போது நீங்கள் வந்து நடக்கக்கூடாது, இது வந்து ரெஸ்ட்ரிக்டட் பகுதி, இது வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்ன அதே அதிகாரிகள் இப்போ எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியலை. ஒரு வீடு கட்டுறதுன்னா வீடுன்னா சும்மா வீடு கட்டிட முடியாது. நானும் வந்து சென்னையில் ரியல் எஸ்டேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஒரு சாதாரணமாக ஒரு வீடு, ஒரு நார்மலாக நம்ம சென்னையில் ஒரு வீடு கட்டணும்னா, இல்லை ஒரு நல்ல ஒரு பட்டா சிட்டா அடங்கல் எல்லா எந்த வில்லங்கமும் இல்லாத ஒரு சாதாரண நிலப்பரப்பில் ஒரு வீடு கட்டணும்னாலே அரசாங்கத்தில் பல விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மலை அடிவாரத்துக்கு பக்கத்தில், மலை அடிவாரத்துக்கு கீழே ஒரு வீடு கட்டணும்னா எப்படி ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்கும்? அதிகாரிகள் எப்படி அங்கே அனுமதி கொடுப்பாங்க? எப்படி அங்கே அந்த குடும்பத்துக்கு மின்சாரம் கிடச்சிச்சு? ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பம் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மின்சார வசதி இல்லாமல் இருக்குமா? தண்ணீர் வசதி இல்லாமல் இருந்திருக்குமா? இல்லை கழிவறைகள் வசதி இல்லாமல் இருந்திருக்குமா? அந்த மாதிரி அடிப்படையான வசதிகள் எதுவுமே இல்லாமல் எப்படி அங்கே வீடு கட்ட அனுமதிச்சிருப்பாங்க? முதல்ல மலை அடிவாரத்தில் எப்படி வீடு கட்ட அனுமதி கொடுத்தாங்க? எங்கே போனாங்க இந்த வன இலாக்கா அதிகாரிகள் மற்றும் பொதுப்பணித்துறைகள் மற்றும் அந்த இந்து சமய அறநிலையத்துறை, இந்த மாதிரி அதுக்கு ரிலேட்டடான மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் என்ன பண்ணாங்க? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து அது மட்டும் இல்லை, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து அந்த மலை மேலேயே கூட நிறைய இடங்கள்ல போஸ்ட்டு, கரண்ட் போஸ்டர்ஸ் வந்து கட்டியிருக்கிறாங்கன்ன மாதிரியும், ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் வீடுகள் கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருந்ததாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ சதுரகிரி மலையில் பார்த்தீங்கன்னா, சதுரகிரி மலையில் மேலே பூரா நிறைய பில்டிங்ஸ் வந்துட்டுருக்கு. நிறைய கட்டடங்கள் கட்டி, கேட்டால் ஆன்மீகம், நாங்கள் வந்து கோயிலுக்காக வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே கட்டடங்கள் கட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கும் அனுமதி எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல, ஆனால் கட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஐயப்பன் மலையிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கடுமையான வெள்ளம் வந்துச்சு. ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி கடுமையான வெள்ளம் வந்து ஐயப்பன் கோயில் ஃபுல் ஃபுல்லாகவே வந்து அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது தகவல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந் போன வருடம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போய் நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களையும் அதே நபர்களை இன்றைக்கி இருக்கிற ஐயப்பன் மலையும் அன்றைக்கி இருந்த ஐயப்பன் மலையும் வித்தியாசம் கேட்டு பாருங்கள். எவ்வளோ மோசமாக அங்கே வந்து ஆக்கிரமிப்பு நடந்து அங்கே வந்து பில்டிங்கள் கட்டப்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி எல்லாம் பில்டிங் ஒரு பக்கம், இங்கே திருவண்ணாமலையில் ஒரு மலை சரிவு, மண் சரிவு ஏற்பட்டது. ஐயப்பன் கோயில்லையும் அதே மாதிரி மண் சரிவு ஏற்பட்டு பெரிய வெள்ளம் வந்துச்சு. அதே மாதிரி திருப்பதியிலையும் ஒரு டைம் வந்து கடுமையான வெள்ளம் வந்து அங்கேயும் வந்து மக்கள் போகும்போது ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே வந்து இறைவனுடைய தண்டனை அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டுகளை சொல்லி அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் மக்களும் செய்யக்கூடிய தவறுகளை எத்தனை நாளைக்கு இப்படி மூடி மறைப்பீங்க? இறைவன் ஏன் தண்டனை கொடுக்கணும்? இறைவனுக்கு இது வேலையா? இப்போ சிவனுக்கு வந்து சிவபெருமானுக்கு வந்து அண்ட சராச்சரத்தை ஆள்றவர். அவருக்கு இந்த திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் இந்த ஒரு மலையை காப்பாற்றுறது தான் அவருக்கு அவருக்கு ரொம்ப முக்கியமாக. அப்படியே அவருக்கு கோபம் இருந்தால் அது யார் மேலே காட்டியிருக்கணும்? இந்த இன்றைக்கி இன்றைக்கி அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு தவறு நடந்திருக்குன்னு தகவல் வருது. அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த கோபமும் சிவனுக்கு வந்திருக்காதா? இல்லை நாடு முழுக்க உலகம் முழுக்க எத்தனையோ அநீதிகள் நடந்துக்கிட்டு இருக்குது, எத்தனையோ இடங்களில் குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கெல்லாம் இறைவனுக்கு கோபம் வரு வராதா? அது எந்த நாட்டு இறைவனாக இருக்கட்டும், நீங்கள் சிவன் சொல்லுங்கள், அல்லான்னு சொல்லுங்கள், இயேசுன்னு சொல்லுங்கள், இவங்க யாருக்குமே அந்த மாதிரியான குற்றங்கள் மீதெல்லாம் கோபம் வராதா? அரசியல்வாதிகள் எத்தனை பேர் லஞ்சம் ஊழல் வாங்கிக்கிட்டு சொத்து சேர்த்துக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை ஏமாற்றிக்கிட்டு மக்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் கோபம் வராதா? அரசு அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்கிறதுக்காக மக்கள்கிட்ட கைவிட்டு பணம் பெற்று அதுக்காக மக்களை அலையோ அலைன்னு அல அலைய வச்சு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் கூட கிடைக்க விடாமல் தடுக்கிற இந்த அரசு அதிகாரிகள் மீதும் அவர்களது குடும்பத்தினர் மீதும் இறைவனுக்கு ஒரு சின்ன கல்லை கூட எடுத்து போடுற போடுற அளவுக்கு கோபம் வராதா? ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் குடும்பத்தை மொத்தமாக அழிக்கிறதுக்கு இறைவனுக்கு அவ்வளோ ஒரு ஆத்திரம் இருக்க போதா என்ன அந்த குடும்பத்தின் மீது? இல்லவே இல்லைங்க. இது முழுக்க முழுக்க அரசின் குற்றம், அரசாங்கத்தின் குற்றம். இந்த அரசு அரசின் மீது காட்ட வேண்டிய கோபத்தை மொத்தத்தையும் மழுங்கடித்து இந்த சாமியார்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், நான் அப்படித்தான் அவர்களை சொல்லுவேன், அவர்களெல்லாம் பிழைப்புவாதிகள். நீங்கள் ஏதாவது பிழைக்கணும்னா வேற ஏதாவது போய் பிழைங்க. இறைவன் பெயரை சொல்லிக்கிட்டு எம்பெருமான் பெயரை சொல்லிக்கிட்டு திருவண்ணாமலையில் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிற அத்தனை அத்தனை களவாணி பயல்களுக்கும் நான் இந்த தகவலை சொல்கிறேன். நீங்கள்லாம் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பெரிய ருத்ராட்சத்தை மாட்டிக்கிட்டால் நீங்கள்லாம் பெரிய சாமியார்னு அர்த்தமா? எந்த சாமி வந்து ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்காக கோவப்படுறாரு? தேவையா அவருக்கு? அண்ட சராச்சரத்தையே படித்த அந்த அளவில்லா கருணை கொண்ட அந்த எம்பெருமான் ஈசன் ஒரு குடும்பத்தை அழிக்கிறாரு, அழிச்சிட்டாரு, அவருக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் தசை திருப்புறீங்கன்னா எப்பேற்பட்ட போக்கிரி பயல்களாக பொறுக்கி பயல்களாக இருப்பீங்க, நீங்கள் திருட்டு பயல்களாக இருப்பீங்க. அப்படி தான் எனக்கு ஆத்திரம் வருது. நான் ஒரு சிவபக்தன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து முத முதல்ல நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு போனேன், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதே மாதிரி மார்ச்சில் என்னுடைய பிறந்த நாளின் போது சதுரகிரி மலைக்கு ஏறினேன். அப்படி வந்து ஈசன் வந்து என் மீது பல காலகட்டங்களில் நான் அவரை அவரை நான் தேடி போனதில்லை, அவரே என்னை அவர் பாதையில் இழுத்து கொண்டு போனார். அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து காவி வெட்டி கட்டிட்டு நானும் உங்களை மாதிரி பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் இங்கே இல்லை. எத்தனையோ உண்மையான அடியார்கள், எத்தனையோ உண்மையான சிவபக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இறைவனுக்கு கோபம் வரணும் அப்படின்னா கோவில் அறப்பணித்துறைன்ற பேரில் கோவில்களில் அவ்வளோ கொள்ளை அடிச்சுக்கிட்டு மக்கள், ஒரு பொதுஜன மக்கள் போகிற பாத பொதுஜன மக்கள் இலகுவாக போய் இறைவனை வழிபட முடியாமல் அந்த இடத்துல மூன்று நான்கு பிரிவாக பிரித்து பொது பொது தரிசனம் ஐம்பது ரூபா கொடுக்குற ஒரு தரிசனம், நூறுரூவாய்க்கு ஒரு தரிசனம், இரநூறுபாய்க்கு ஒரு தரிசனம், ஐநூறுரூபாய்க்கு ஒரு தரிசனம் அப்படிங்கிற பேரில் தரிசனத்துக்கு மக்களை வந்து அந்த காசு இல்லாதவனெல்லாம் வெயிட் பண்ணி வா, காசு இருக்கிறவன்லாம் முன்னாடி போ, காசுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி போ, காசு தான் இறைவனை பார்க்கறதுக்கான ஒரு தகுதிங்கிற மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு களவாணித்துறையான இந்து சமய அறநிலையத்துறை, இவங்க மேலெல்லாம் இறைவனுக்கு கோபம் வராத? கோயில்களில் எவ்வளோ அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அதான் அவங்க மேலெல்லாம் வராத கோபம் ஒரு சாதாரண பொதுஜனம் மேலே வந்துருமா? அதனால் இந்த சுனாமியும் பூகம்பமோ மலைச்சரிவோ பெரு வெள்ளமோ எதுவுமே இறைவனுடைய கோபம் இல்லைங்க. இது அனைத்துமே மக்களாகிய நம்மளுடைய முட்டாள்தனமும் நம்மளுடைய அஜாக்கிரதையும் தான் காரணம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் தேர்ந்தெடுக்கிறோம் தெரியுங்களா தலைவர்கள். அந்த மாதிரியான தகுதி இல்லாத தலைவர்கள் நம்ம தேர்ந்தெடுத்ததுக்கு உண்டான விலை தான் நாம் கொடுக்கிற இந்த பாதிப்புகள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து தலைவர்களை தேடுறதுன்னா யாரும் களத்தில் தேடுறதில்ல. சினிமாவில் எவனாவது வரானா அப்படி தான் பார்க்குறாங்க. சினிமாவில் நடிச்சுட்டா அவன் யோக்கியங்கிற மாதிரி ஒரு தகுதி. எம்ஜிஆர் வந்தார், விஜயகாந்த் வந்தார், அதே பாதையில் இன்றைக்கி இன்னும் நிறைய நடிகர்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த நடிகர்கள் பின்னாடி போங்க, நடிகர்கள் பின்னாடி போங்க. சும்மா வந்துக்கிட்டு மக்களை பிரித்து நாங்கள் வந்து சமூக நீதி பேசுகிறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு ஏமாற்றிட்டு இருக்கிறோம் பின்னாடி போங்க. மக்களுக்கு உண்மையான தொண்டு செய்யக்கூடிய நல்ல தலைவர்களை தேடணும். மக் தமிழ்நாட்டில் அந்த அந்த தகுதி ரொம்பவே குறைந்து விட்டது ம நம்ம தமிழர்கள்கிட்ட. அதனால இந்த இயற்கை பேரிடர்களுக்கு இறைவனை எக்காரணத்தை கொண்டு எவனாவது எக்காரணத்தையாவது காரணம் காட்டினா அதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தனி மனித வாழ்க்கையில் கூட இறைவன் எந்த தண்டனையும் கொடுக்கறது இல்லைங்கிறது தான் சத்தியமான உண்மை. இறைவன் எங்கும் யாரையும் தண்டிப்பவர் அல்ல. இறைவன் கருணை மிக்கவர், இறைவன் மன்னிக்கக்கூடியவர். இஸ்லாம் என்ன சொல்லுது? அளவற்ற கரு அளவற்ற கருணை கொண்டவன், அளவற்ற அருளாளன், இணையற்ற கருணையுடையவன் அப்படிங்கிறாங்க. இயேசுவை என்ன சொல்கிறாங்க? அன்பு, அன்பு தான் அவருடைய ரூபம்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் என்ன சொல்கிறாங்க? அன்பே ஒரு அன்பே சிவம்ங்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு மதமும் இறைவனை, இறை அடியார்களை எப்படி காட்டுது? அன்பு மிக்கவர்களாக காட்டுது. அப்படி அன்பு மிக்கவர்கள் ஒரு மக்கள் மீது கோபம் வந்து இயற்கை பேரிடரை அனுப்பிச்சி விட்ருவாங்களா? இயற்கை பேரிடரை பண்ணிடுவாங்களா? இல்லை. இயற்கை சமநிலையை நாம் தான் பாதிக்கிறோம். ரெண்டாவது, இயற்கை அதை அதை வேலையை செய்யத்தான் செய்யும். மலையை கரைக்கும், மலையை உருவாக்கும், ஆறுகளை உருவாக்கும், ஆறுகளை அழிக்கும். அது அதுக்குண்டான நீதிப்படி அது வேலை செய்யும். நாம் குறுக்க புகுந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஓஹோ நமக்கு வெள்ளம் வந்துருச்சு, இப்போ சென்னையில் வெள்ளம் வந்துருச்சுன்னு யாராவது சொன்னால் அதுக்கு காரணம் இயற்கைன்னு சொல்லுவீங்களா, இறைவன் சொல்லுவீங்களா? சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஏரிகளையும் அழிச்சு விட்டு இன்றைக்கி வந்து அந்த தண்ணீர் போய் சேரக்கூடிய பாதை இல்லாமல் பண்ணதுனால தான் இன்றைக்கி வந்து சென்னையில் வெள்ளம் வருதுங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுது. அப்படி உலகம் முழுக்க நடக்கக்கூடிய அத்தனை இயற்கை பேரிடர்களுக்கும் பின்னால் மனிதர்களும் மனிதர்களுடைய மெத்தன போக்கம் தான் இருக்குது. மனிதர்கள் ஒரு செயல் செய்யணும்னா அதுக்கு இயற்கை ஒரு ரியாக்ட் பண்ண தான் செய்யும். இதை வந்து தடுக்கவே முடியாது, இதை மாற்றவே முடியாது. ஆக நடக்கிற எந்த நிகழ்வுக்கும் இறைவன் பொறுப்பல்ல. ரெண்டாவது, நாமும் இறை இயற்கையின் ஒரு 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 அமைப்பு தான்றதை மறந்துடாதீங்க. நம்ம என்னமோ இயற்கைக்கு இயற்கை கூட சண்டை போடுறதா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளும் இயற்கையின் ஒரு படைப்பு தான். மனித உடலுங்கிறது இயற்கையால் உருவாக்கப்பட்டது தான். நம்மளுடைய எந்த நீங்கள் உலகத்தில் எதை ஒரு தயாரிச்சாலும் நீங்கள் செயற்கையாக தயாரிக்கவே முடியாது. நீங்கள் செயற்கைன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் செயற்கை கிடையாது. எல்லாமே இயற்கையிலிருந்து வந்த ஒரு பகுதி தான்.
மனிதனாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், நீங்கள் ச செஞ்சு வச்சுருக்கிற கம்ப்யூட்டராக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அதை நீங்கள் உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அதுக்கான மூலப்பொருள் இயற்கையிலேருந்து தான் வந்திருக்குது. அதேமாதிரி மனிதனுங்கிற இந்த உடலை உருவாக்குனதும் இறைவன் தான், அந்த இயற்கை தான். ஸோ இயற்கை இல்லாத இங்கே ஒன்றுமே கிடையாது. இயற்கை கூட நம்ம மல்லு கட்டக்கூடாது. இயற்கைக்கு எதிராக வேலை செஞ்சிங்கன்னா அது அதோட ரியாக்ஷன் பண்ணும், அது பேலன்சிங் பண்ணுது, அவ்வளோதான். அது வந்து பேலன்ஸ் பண்ணுது. நாம் ஒன்று நாம் ஒரு டியூன் கொடுத்தோம்னா அது ஒரு டியூன் கொடுக்குது, டியூன் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணுது, அதனுடைய வேலையை அது செய்யுது. ஸோ நாம் இங்கே வந்து கொண்டு வந்து இறைவனையோ இல்லை மதத்தையோ கொண்டு வந்து திணிச்சு அதனுடைய அந்த இயற்கை சமநிலையை கெடுத்த குற்றவாளிகளை அதிலிருந்து தப்பிக்கக்கூடாது. ஸோ நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணம் மனிதர்களுடைய குற்றம், நாம் தேர்ந்தெடுத்த தலைவர்கள், அதிகாரிகள், இவர்கள்தான் அந்த குற்றவாளிகள் என்பதை நாம் மறந்தும் இருந்து விடக்கூடாது. இறைவன் மீது ஒருபோதும் பழி சொல்லாதீர்கள். இறைவன் உண்மையில் கருணை மிக்கவர். நாம் செய்கிற ஒவ்வொரு குற்றத்துக்கும் அவர் தண்டிக்கணும் முடிவு பண்ணிட்டாருன்னா நம்மளால் ஒரு நாள் கூட மூச்சு விட முடியாது. அப்பேற்பட்ட கருணை உள்ளவர். அவர் வாரி வாரி வழங்கிக்கிட்டே இருக்கிறார், கொடுத்துக்கிட்டே இருக்கார். என்ன தப்பு பண்ணாலும் மன்னிக்கிறார், மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறார். தாயில் சிறந்த தயாபரன் இறைவன். இறைவன் அது என்ன மதத்தை வேணால் நீங்கள் இருந்துக்குங்க, இறைவன்னாலே அவர் கருணை உள்ளவர் தாங்க. இறைவன் மீது எந்த ஒரு விமர்சனமும் வைக்க மனிதர்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இறைவனை குற்றவாளியாக்கி இறைவன் அதை செஞ்சிட்டார் இதை செஞ்சிட்டார்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நாம் செய்த குற்றத்திற்கு பதில் விளைவுதான் இது என்பதை நாம் மறந்தும் இருந்து விடக்கூடாது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.